Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க குடும்பத்தோட <clears throat> சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நம்ம தொடர்ந்து இந்த பைபிள் ஸ்டடியில பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அபிஷேகம் யார் கொடுக்கிறா? திரித்துவத்திலே ட்ரினிட்டிலே மூன்றாம் தத்துவமாகிய ஆள் தத்துவ பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகத்தை கொடுக்கிறார் என்று பார்த்தோம். இந்த பரிசுத்த ஆவியானவர் எப்படி வந்தார்? ஆவியானவர் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் ஆவியானவர், அல்லது அருள்நாதர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்ற யோவான் நான்கு இருபத்தி நாலு தேவன் ஆவியா இருக்கிறார். அந்த ஆவியானவர் ஆவியானவர் முதல்ல பிதாவாக தேவனுக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். அந்த ஆவியானவர் குமாரனுக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார், அதாவது கர்த்தராக இயேசு கிறிஸ்து. அந்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு அபிஷேகத்தை கொடுக்கிறார். பழைய ஏற்பாட்டில் ஒரு மனிதனை தன்னுடைய சித்தத்தை செய்வதற்காக பூலோகத்திலே, அல்லது தன் மக்களை வழிநடத்துவதற்காக, அல்லது பரலோக ராஜ்யத்திற்குரிய காரியத்தை செய்வதற்காக அந்த மனிதனை தேர்ந்தெடுப்பார் என்று சொன்னால் அபிஷேகம் பண்ணி தான் தேர்ந்தெடுக்கிறார் என்று வேதம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தைலத்தினாலே அபிஷேகம் செய்து மக்களை வழிநடத்துவதற்காக அவருடைய சித்தத்தை செய்வதற்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுத்தார். புதிய ஏற்பாட்டில் நேரா ஸ்ட்ரைட்டா திரித்தத்துவ மூன்றாம் தத்துவமாக பரிசுத்தாவை நம்மேல் இறங்கி விடுகிறார். அதுக்கு ஆதார வசனம் என்னவென்று சொல்லி பார்த்தோமானால் தேவ பிள்ளைகளே, ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஒண்ணுல பவுல் சொல்றார், பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார் நம்மேல் சொல்லப்படுகிறது. தீத்து மூன்று ஐந்திலே பார்க்கிறோம், பரிசுத்தர் சம்பூர்ணமாக நம்மளை பொழிந்திருக்கிறார் என்று. அப்போ பொழிகிறது, இறங்குவார், நம்மள இறங்குறார் புதிய ஏற்பாட்டில். பழைய ஏற்பாட்டில் தைலத்தினாலும் புதிய ஏற்பாட்டில் நேராக இறங்கி விடுகிறார். பரிசுத்த ஆவியை பார்க்க முடியாது, ஆனால் உணர்ந்து கொள்ள முடியாத அபிஷேகத்தை. அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் அப்படியே நடந்தது, புதிய ஏற்பாட்டிலேயே அப்படியே நடந்து கொண்டு வந்தது. பார்க்க முடியாது. அதுக்கு பேரு உரு அக அபிஷேகம். பரிசுத்த ஆவியான உருவம் கிடையாது, பார்க்க முடியாது, அவர் தேவாவியானவர். ஆனா உணர்ந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும் என்று சொல்லி வேதத்துல நாம் தியானிச்சோம். உருவக நிலை அபிஷேகம் நிறைய பரிசுத்தவான்களுக்கு உருவக நிலை அபிஷேகத்தை கொடுத்தார். இந்த நாள்ல கோரேஸ் ராஜாவை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கோரேஸ் ராஜாவை கர்த்தர் பரிசு அதாவது அபிஷேகம் பண்ணுவார், பண்ணினார் அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறார். கோரேஸ் ராஜா பிறப்பதற்கு முன்பாக நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஏசாயா தீர்க்கதரிசி அவரை குறித்து தீர்க்கதரிசி சொல்லிவிட்டார். ஏசாயாவின் காலம் என்ன? ஏசாயா தீர்க்கதரிசியின் காலம் என்ன?
அதாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் காலம் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக எழுநூத்தி நாற்பது அல்லது டு அறுநூத்தி எண்பது அப்பொழுது எழுதப்பட்டிருந்த புத்தகம். இருபத்தைந்து வயசுல ஏசாயா தீர்க்கதரிசி ஊழியத்துக்கு வந்துட்டாரு. வந்த பிறகு அவர் எழுதின புத்தகத்தான் அறுபத்தாறு புத்தகம், ஏசாயா அறுபத்தாறு புத்தகம். அதிலே கோரேஸ் ராஜா எப்பொழுது அபிஷேகம் பண்ணப்படுவார், மக்களை மீட்பார், தேவாலய கட்டத்துக்கு உதவி செய்வார் என்று அப்பொழுதே எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர் அபிஷேகம் பெறுவார் சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி எழுதிட்டார். வாசிக்கலாம் ஒரு வசனத்தை. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டாதப்பட இருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கு அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. பார்த்தீங்களா, நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்பாக, நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்பு நடக்க வேண்டிய காரியத்தை இப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி எழுதிட்டார். முன்னாடியே, அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எழுதுறார் கர்த்தர் மூலமாக. அதனால கங்க சொல்ற, கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ண கோரேசு, கோரேசு ராஜாவே அபிஷேகம் பண்ணுகிறார். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக அபிஷேகம் பண்ணுகிறார் சொன்னா, தேவன் சொன்னது போல, கர்த்தர் சொன்னது போல இந்த மக்கள் பாபிலோன் என்ற கல்தேயர் தேசத்துல எழுபது வருஷங்கள் அடிமையாக கிடைப்பார்கள். எழுபது வருஷம் பிறகு அவர்கள் விடுதலையாக்கப்பட வேண்டும். அதை பயன்படுத்திக் கொள்வர் யாருன்னா கோரேஸ் ராஜா பயன்படுத்தி கொண்டார். அபிஷேகம் பண்றார். யாருக்கிட்ட இருக்குது ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா, கல்தேயர் தேசத்தை சேர்ந்த, கல்தேயர் தேசத்தை சேர்ந்த நேபுகாத்நேச்சாரத்தில் அந்த பாபிலோன் ராஜ்யத்தில் ரா இந்த மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அப்பொழுது பார்த்தீங்கன்னா யாருமே நம்மளை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவன் அந்த ராஜ்யத்தை உறுதிப்படுத்தினான். அந்த ராஜ்யத்தை கவுக்கிறார் பாருங்களேன். யாரை கொண்டு கவுக்கிறார்னா, கோரேஸ் ராஜா அபிஷேகம் பண்ணி இவன் மேதிய பெர்சிய ராஜ்யத்தை சேர்ந்தவன். இவர் அனுப்புகிறார், அபிஷேகம் பண்ணி அனுப்புகிறார் அவனை வெட்டி வீழ்த்துவதற்காக. ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்களா? சொன்னது போலவே நடந்தது. இப்படிதான் நடக்கும் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி முன்பாகவே இந்த காரியத்தை சொல்லியிருக்கிறார். அவர் கோரேஸ் ராஜா பாபிலோனை ஜெயித்து மக்களை விடுதலையாக்கி, இஸ்ரவேல் மக்களை விடுதலையாக்கி ஆலயம் கட்டுவார் என்று சொல்லப்படும். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வாசிக்கிறேன். நான் ஆழத்தை நோக்கி வற்றுப்போய் என்றும் உன் நதிகளை வெட்டாந்தரை ஆக்குவேன் என்றும் சொல்லுகிறவர். கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படும் என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். பார்த்தீங்களா, முன்னடியே தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டது.
அதாவது எப்படிப்பட்ட ராஜ்யம் பாபிலோன் ராஜ்யம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சொல்லப்படுறதுக்கு நன்றாக கவனிங்க. அந்த ராஜ்யம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, சுற்றிலும் பாபிலோன் ராஜ்யத்தை சுற்றிலும் மதில் சுவர். மதில் சுவரில் உள்ள போக முடியாது. கீழே ஆழிகள் இருக்கும், ஆறு பெருக்கெடுத்து ஓடும். நம்ம தேசத்துக்கு யார் வரப்போறான்னு சொல்லிட்டு அந்த மதில் தேசத்தை அசால்ட்டா விட்டுட்டாங்களாம். அல்லேலூயா. அது வெண்கல கதவு. வேத வாசிக்கிற பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யம் இருக்கும் பொழுது யார் நமக்குள்ள வருவான் அப்படின்னு சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு அசால்ட்டு பாருங்க. பாபிலோன் ராஜ்யம் நம்மளால யாரும் தொட முடியாது. உலகத்துல பெரிய ராஜ்யத்தை தொட முடியாது. யூஎஸ்ஏ வச்சுக்கோங்க, அமெரிக்கா வச்சுக்கோங்க, யாராவது போர் தொடுக்க முடியுமா? பெரிய அவங்ககிட்ட தளவாடங்கள் மற்ற காரியங்கள் உண்டு. அதே போலதான் பாபிலோன் ராஜ்யத்தை யாரும் ஜெயிக்க முடியாத சூழ்நிலை. தன்னுடைய மக்கள் அங்கே அடிமையாக இருக்கிறாங்க, விடுதலை ஆக்கணும். அதுக்காக கோரேஸ் அபிஷேகம் பண்ணி சாதாரண பண்ணல் பண்ணி அவனை உறுதிப்படுத்துகிறார். கோரேஸ் எப்படி நினைச்சிருந்தானா, என்னாலதான் எல்லாம் முடியும், எல்லாம் எல்லாம் செஞ்சிட முடியும் அப்படின்னு நினைச்சிருந்தான். இல்லை கோரேசே, நான் உனக்குள் வந்தாதான், நீ என்னை விசுவாசித்தா தான் இந்த பாபிலோன் ராஜ்யத்தை ஜெயிக்க முடியும்னு சொல்லி ரெண்டு காரியத்தை செய்கிறார். ஒன்று, அவனுக்கு நான் யார் என்பதை போதிக்கிறார். இரண்டாவது, கோரேஸ் ராஜாக்கு கர்த்தர் யார் என்பதை போதிக்கிறார். அதே போல் உள்ளவள பலத்த ஜாதி ஜெயிக்கிறதுக்காக உனக்கு நான் அதிகாரம் கொடுக்கிறேன்னு சொல்றார். அல்லேலூயா. அங்க பாருங்களேன், தேவ பிள்ளைகளை சொல்றாரு, நான் உனக்கு இடை கட்டினேன், நானே கர்த்தர் வேறொருவரும் இல்லை, நானே கர்த்தர் வேறொருவரும் இல்லை என்று சொல்லி இந்த நாற்பத்தி ஐந்து அதுகள் ஐந்து தடவை சொல்றார். நீ என்னை அறியாதிருந்து உனக்கு நாமம் தரித்தேன், நான் தான் கர்த்தர் அப்படின்னு சொல்றார். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல அங்க பாக்குறோம், சொல்லிக்கிட்டே வர நானே கர்த்தர் நானே கர்த்தர்னு சொல்லி பதினெட்டாம் வசனத்துல நானே கர்த்தர் வேறொருவர் இல்லை. அப்ப புரிஞ்சுக்கிட்டான், வானத்தை பூமி உண்டாக்குற கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் என்று சொல்லி அவன் அறிக்கை செய்யறான் பாருங்களேன். எஸ்ரா புத்தகத்துல எஸ்ரா ஒன்றாம் அதிகாரத்துல கோரேஸ் ராஜா அறிக்கை செய்கிறார். எப்படி அறிக்கிறார்? தேவன் மட்டும்தான் கர்த்தர் என்று சொல்லி அறிக்கப்படு. நான் வாசிக்கிற பாருங்க, எஸ்ரா ரெண்டாம் அதிகாரம். பரலோகத்தின் தேவனாக கர்த்தர் பூமியில் ராஜ்யங்கள் எல்லாம் எனக்கு தந்தருளி யூதேயாவில் உள்ள எருசலேமில் தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டார். என்ன சொல்ல வருகிறான் தெரியுங்களா? நானே கர்த்தர் நானே கர்த்தர் என்று கோரேசுக்கு தன்னை வெளிப்படுத்தும் பொழுது அவன் புரிந்து கொள்ள, கர்த்தர் மட்டும்தான் கடவுள், வேற யாரும் இல்லைன்னு சொல்லி. அதனால தான் எஸ்ரா புத்தகத்தை எழுதும் பொழுது பரலோகத்தில் நாங்கள் சொல்ற பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் சாதாரண ஒரு கோரேஸ் சேர்ந்தவன, அவனுக்கு பேரு சைரஸ். அவனுக்கு பேரு சைரஸ். எபிரேய பேரு தான் கோரேஸ். அந்த கோரேஸ் என்று சொன்னா கர்த்தருடைய சத்தம் என்ற அர்த்தம். எபிரேய மொழியில கர்த்தருடைய சத்தத்தை அங்க வெளிப்படுத்துகிறான். இவன் தான் சொல்றான், அவர் தான் கர்த்தர், அவர் தான் கர்த்தர், அவர் தான் பரலோகத்தின் கர்த்தர்னு சொன்னதுக்கு போல. அதனால தான் அவன் பேரு தேவனுடைய சத்தம் அல்லது கர்த்தருடைய சத்தம் என்று பேர் கோரேஸ். உலகத்துல யாருக்கு கிடைக்காத சிலாக்கியம், புறஜாதியா இருக்கிற கோரேசுக்கு அந்த சத்தத்துக்கு, தேவனுடைய சத்தத்தை வெளிப்படுத்துவதற்கு கர்த்தர் அவனுக்கு அபிஷேகத்தை கொடுத்தார்.
தேவ பிள்ளைகள் அது மாத்திரமல்ல, அவனோட படையை, அவருடைய கோரேஸோட படையை பலப்படுத்துகிறார். எப்படி பலப்படுத்துறார் பாருங்களேன். கோரேஸ் ஒரு படை வச்சிருந்தான், போர் வச்சிருந்தான். அங்க சொல்ற வாக்கு கொடுக்கிறாரு, கர்த்தராக நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்துவேன். ஒன்று, ஜாதிகளை கீழ்ப்படுத்துவேன். இரண்டாவது, ராஜாக்களில் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கு. அப்படின்னா இடைக்கட்டுன்னா என்ன? ராஜாக்களுடைய அந்த பலனை எல்லாம் எடுத்து போட்டுருவோம். இடைக்கட்டுன்றது பலன். அவிழ்க்கும்படிக்கு அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாத இருக்கும். எந்த எந்த வாசல சொல்றாரு? பாபிலோன் ராஜ்யத்து ராஜாக்களை சொல்றாரு, அவனுடைய இடைக்கட்டுகளை அவிழ்த்து விடுவேன். அந்த கதவுகள், அந்த பலம் வாய்ந்த அந்த கதவுகள் பூட்டப்பட திறந்து போய் கிடக்கும். ஏன் திறந்து போய் கிடக்குன்னா, பாபிலோன் ராஜ்யத்தில் ஒரு பெரிய அசால்ட்டு. அப்படின்னா அர்த்தம்னா, ஒரு நம்மளை யாரும் மீறி இந்த கதவை தேடி வர போறேன், அவனும் வரப்போறதில்லை, திறந்தே விடுவேன், திறந்து விட்டுட்டான். அதுதான் அது கர்த்தர் செய்கிற காரியம். கோரேசுக்கு அது பயனுள்ளதாக போய்விட்டது. பாருங்க, அங்க பாருங்க, அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கு அவனை பார்த்து அவனது வலது கையை பிடித்து அவனுக்கு சொல்லுகிறதாவது, அவன் வலது கையை பிடிக்கிறான். பிடித்து நான் உனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவையாக்குவேன். அப்படின்னா அர்த்தம்னா, உன் படைக்கு முன்பாக நான் போய் பாபிலோன் படையை சிதறடிப்பேன், உனக்கு எல்லா வழிவகையும் செய்ப்பேன். அந்த இதை அந்த பாபிலோன் கதவை வெண்கல கதவை திறப்பேன், ஆறுகளை உனக்காக திருப்பி விடுவேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. உன்னை பேர் சொல்லி அழைத்த இஸ்ரவேல் தேவன கர்த்தர் நான். அல்லேலூயா. மிரண்டு போய் நிற்கிறான் கோரஸ். என் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார், எனக்கு என் படைக்கு முன்பாக அவர் செவை பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்ப்பாள்களை முறித்து அந்தகாரத்திற்கு பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை உனக்கு கொடுப்பேன். என் தாசனாக யாக்கோபின் நிமித்தம் நான் தான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தம் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறிந்திருந்தாயிருந்து உனக்கு நாமம் தரித்தேன். அல்லேலூயா. யார் நிமித்தம் செய்கிறாரு? இஸ்ரவேல் நிமித்தமாக கோரேஸ் அபிஷேகம் பண்ணுகிறார். பாபிலோன் கதவு பயங்கரமான கதவு, வெண்கல கதவு, உடைக்க போற நீ இரும்பு தாழ்பாலை உடைக்க போகிறேன்னு சொல்லி அவனுடைய படையை பலப்படுத்தி அங்கே அனுப்புகிறதை குறித்து பார்க்கிறோம். எதற்காக? எழுபது வருஷம் அந்த பாபிலோன் ராஜ்யம் அடிபட்டு கிடக்கும் போது அதை மக்களை விடுதலையாக்கும் போது பாபிலோன் தேசத்தில் மக்களை தன்னுடைய மக்களை விடுதலையாக்கும். எப்பொழுது அடிமைப்பட்டாங்க பார்த்தீங்கன்னா, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக ஐநூத்தி எண்பத்தாறாம் வருஷத்துல நேபுகாத்நேச்சார் எருசலேமில் படையெடுத்து அனைத்தும் சுக்குநூறாக்கி போயிட்டான். போகும் பொழுது ஞானிகள், ஆசாரிகள், குடியான மக்களை அவன் கொண்டு போய் விட்டான். என்னோட ராஜ்யம் பலத்து போயிருக்குன்னு பயங்கரமான கர்வம் கொண்டவன். அவனும் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டான், அது வேற விஷயம். அப்போ கோரேசை கர்த்தர் எழுப்புறார். கிபி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்துல நாற்பத்தி அஞ்சுல படைக்கு அவன் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்கிறான். கிபி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சுல பாபிலோனை ஜெயிக்கிறான், நேபுகாத்நேச்சார் ஆட்சியத்தை ஜெயிக்கிறான். அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல மேதிய பெர்சிய ராஜ்யத்தை அங்க உருவாக்குறான். உருவாக்குறது மாத்திரமல்ல, உருவாக்குறது முதல்ல அவன் செஞ்ச காரியம் இஸ்ரவேல் மக்களை விடுதலையாக்கி கொண்டு வந்து தேவாலயம் கட்டுவதற்காக அவனை அனுப்பி விடுகிறான். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை நன்றாய் கவனிக்க, தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை நன்றாய் கவனிக்க. எருசலேம் கட்டுகிறதுக்கு ரெண்டு வகையை பிரிச்சு அனுப்புறான். ஒன்று, செருபாபேல் மூலமாக ஒரு கூட்டத்தை அனுப்புறான். ரெண்டாவது எஸ்ரா மூலியமாக ஒரு கூட்டத்தை அனுப்புறான். செருபாபேல் மூலியமாக ஒரு கூட்டத்தை அனுப்புறான் பாருங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஏழு பேர் ஒரு கூட்டத்தை முதல்ல அனுப்புறான். யார் ஒரு ராஜா? கோரேசு தன்னுடைய ராஜ்யத்திலிருந்து அனுப்புறான். அனுப்பி என்ன செய்யறான் தெரியுமா? அவன் சொல்றான், எஸ்ரா நான்காம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், அவனுடைய ஜனங்கள் எல்லாரிலும் எவன் உங்களுக்குள் இருக்கிறானோ அவனோட அவனுடைய தேவன் இருப்பாராக. அவன் யூதாவிலே எருசலேமுக்கு போய் இஸ்ரவேலின் தேவனை கர்த்தருடைய ஆலயத்தை கட்டக்கடவன். எருசலேமில் வாசம் பண்ணுகிற தேவனே தேவன். அல்லேலூயா. கர்த்தர் எழுப்புறார், அவனை அபிஷேகம் பண்ணி எழுப்புறார். என்னுடைய ஆலயத்தை கட்டுவது என் மக்களை விடுதலையாக்கி அனுப்புன்னு சொல்லி முதல் தரதாக நாற்பத்தி ஒன்பது எண்ணூத்தி தொண்ணூத்தி பேரை செருபாபேலுடைய கூட்டத்தின்படி அதோட தலைமையின்படி அனுப்புறார். செருபாபேல் என்பது தாவீதுடைய வம்சம். தாவீதுடைய வம்சத்தை அந்த ஆலயத்தை கட்டணும்னு சொல்லி முதல்ல சாலமோன் கட்டினார், அதை இடிச்சுட்டு போயிட்டான் நேபுகாத்நேச்சார். ரெண்டாவது அவன் வம்சத்திலே கட்டணும்னு செருபாபேல் மூலியமாக ஆலயத்தை கட்டுறதுல நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேரை யார் அனுப்புறான்? கோரேஸ் ராஜா எழுப்பு அனுப்புறான். அனுப்பி சாதாரண இல்ல, நேபுகாத்நேச்சார் எருசலேம்ல தேவாலயத்தை அழித்து அங்கு உள்ள பணிமுட்டுகளை கொண்டு போன தேவாலயத்து பொருட்களை, தேவன் கர்த்தரை ஆராதிக்கிற பொருட்களை, அந்த பொருட்களை திருப்பி கொடுத்து அனுப்புகிறான். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் தேவாலயத்துக்கு செய்ய வேண்டிய ஆக வேண்டிய செலவுகளையும் கொடுத்து அனுப்புறான். உப்பு, தண்ணீர், கோதுமை, இப்படி எல்லா பொருட்களையும் கொடுத்து அனுப்புறான். ரெண்டாவதாக ஒரு கூட்டத்தை அனுப்புறான், ரெண்டாவது ஒரு டீம் அனுப்புறான். அது வந்து எஸ்ரா மூலியமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் கொண்ட ஒரு குழுவை அனுப்பிச்சு விடுறான். பார்த்தீங்களா எவ்வளோ நல்ல கோரேஸ். ஏன்னா அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் அப்படிப்பட்ட அபிஷேகம். அதனால்தான் அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். இரும்பு கதவுகளை உடைத்து வெண்கல தாப்பாள்களை சொன்னது போல பாருங்க. எஸ்ரா புத்தகத்துல ஸ்டார்ட் பண்றாங்க, ஒன்னாம் அதிகாரத்துல ஸ்டார்ட் பண்றாங்க தேவாலயத்தை கட்டுப்படி, தேவாலயத்தை கட்டுப்படி ஸ்டார்ட் பண்றாங்க பாருங்க. ஸ்டார்ட் பண்ணி கட்டி முடிக்கிறாங்க. எஸ்ரா ஏழாம் அதிகாரத்துல பதினஞ்சாம் வருஷம் ராஜாவாக தரியு அரசாளுகிற ஆறாம் வருஷம் மாதம் ஆதார் என்னும் மாதம் மூன்றாம் தேதியில அந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டது. தேவனுக்கு பிரியமான ஜனங்களே, சிந்திச்சு பாருங்கள். ஒரு மனுஷன் அவர் அபிஷேகம் செய்வாரானால் அவருடைய காரியத்தை செஞ்சாக வேண்டும். இன்று நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் அவருடைய காரியத்தை செஞ்சோமா?
யோசிச்சு பாருங்கள். ஏதோ ஒரு புறஜாதி மக்களை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி தன்னுடைய ஆலயத்தை கட்டவும் தன்னுடைய மக்களை விடுதலையாக்கவும் அவருக்கு பொறுப்பு கொடுப்பார் என்றால் அபிஷேகம் பண்ணுவார்ல. இன்றைக்கு உன் கையிலே அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்குது, உன் தலைமையில் அபிஷேகம் இறங்கப்படுது. எத்தனை ஆத்துமாக்களை அறுவடை செய்தீர்கள்? எத்தனை பேர் ரட்சிப்புக்குள் கொண்டு வந்தீர்கள்? எத்தனை பேர் பாவத்தை போக்கினீர்கள்? எத்தனை பேர் நோயை சுகமாக்கி காட்டினீர்கள்? இல்லையே. ஒரு கோரேஸ் ராஜா செய்வான் என்று சொன்னால் பல வருஷத்துக்கு முன்பாக புதிய ஆண்டில வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம, நான் கிறிஸ்துவின் பிள்ளை, நான் இயேசுவின் பிள்ளை, நான் சர்ச்சைக்கு போறேன், நான் ஆராதிக்கிறேன், நான் பாட்டு பாடுறேன், நான் மெசேஜ் கொடுக்குறேன் என்று சொல்றமே, எத்தனை பேருக்கு நீங்க விடுதலை கொடுத்துருக்கு தேவ மூலியமாக? ஆலயத்தை கட்டுவதற்கும் சுவிசேஷம் பரப்புவதற்கும் எத்தனை பேர் பிரயோஜனமா இருந்தீங்க? தான் தனக்கே தனது என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. ஏன் சர்ச், ஏன் பிலீவர் அப்படி இருக்காதீங்க. பரலோகத்தில் ஏன் சர்ச் ஏன் பிலீவர்லாம் கிடையாது. அங்கே அனைவரும் சமமே, எல்லாமே இயேசுக்களாய் மாறப்போகிறோம் என்று சொல்லுகிறார். எல்லாமே இயேசுவாங்க, ஆண் பெண் அத்தனை பேரும். நன்றாக கவனிங்க, கீழ்ப்படிதல் மிக முக்கியமா இருக்கும். அதனால்தான் கோரேஸ் அபிஷேகம் பண்ண கீழ்ப்படிச்சான். அதனால்தான் பாபிலோன் தேசத்து வெண்கல கதவை தாழ்பாடுகளை உடைப்பதற்கு அவருக்கு அதிகாரம் கொடுத்தார். ஏசாயா நாற்பத்தி அஞ்சு எட்டுல. நன்றாக கவனிங்க, நேபுகாத் நேச்சார் கீழ்ப்படியில, தண்டனை வாங்கின பிறகுதான் கீழ்ப்படிச்சான். ஆனா கோரேஸ் ராஜா அப்படி இல்லை, உடனடியாக கீழ்ப்படிந்தார். அபிஷேகம் பண்ண உடனே அந்த கோரேஸ் ராஜா வணங்கின தெய்வம் என்ன தெரியுமா? மர்டாக். மர்டாக் என்ற பாபிலோன் தெய்வத்தை தான் கோரேஸ் ராஜா வணங்கியிருந்தான். அதை விட்டுட்டு தான் ஜீவனுள்ள தேவனை சொந்த தேவனாக ஏற்றுக்கொண்டான். ராஜ்யம் பாரு உறுதிப்பட்ட பிறகு இவர் தான் என் ராஜ்யம் பாரு உறுதிப்பட்டார், இவருக்கு நான் செய்தாக வேண்டும், இவர் என்னை அபிஷேகம் பண்ணினார். ரெண்டாவது பேர் அவனுக்கு சொல்றார், கர்த்தர் சொல்ற, இவன் என் மெய்ப்பன் என்று சொல்லுகிறார். மெய்ப்பன் யாருக்கும்? இயேசு கிறிஸ்து மெய்ப்பனா இருக்கணும். இஸ்ரவேல் மக்களுக்கு கோரேசை மெய்ப்பனாக அறிவித்தார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நம்மளுக்கு அதிகாரங்கள் அநேகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை அதிகாரங்கள் நம்மளுக்கு கொடுக்கப்படும் தெரியுமா? ஆளுகை செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கிறது ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறு இருபத்தி ஏழு. ஆனா இன்னைக்கு நம்ம ஆளுகை செய்யறதுல நம்மளதான் ஆளுகை செய்யறாங்க எல்லாமே. ஒரு கிறிஸ்தவன் தான் மேலே ஏறி தள்ள உட்கார, ஏன்னா பிசாசு கிட்ட நீ இடம் கொடுத்ததுனால, உலகத்துக்கு இடம் கொடுத்ததுனால உண்மையிலே ஆளுகை செய்யறான். தெய்வ பிள்ளைகளே, நீயும் அபிஷேகம் பெற்றிருக்கிறாய், உருவாக நிலை அபிஷேகம் பெற்றிருக்கிற நீ கர்த்தருக்காக என்ன செய்தாய்? ஆலயத்திற்காக என்ன செஞ்சாய்? தேவன் வந்து தங்குவதற்காக என்ன செஞ்சாய்? நம்முடைய சரீரத்தில் தேவன் தங்குவதற்காக என்ன செய்தாய் என்று யோசித்து பாருங்கள். நான் கிறிஸ்துவன், ரொம்ப சந்தோஷமா கேட்கும்போது. ஆனா கிறிஸ்துக்கு ஒரு காரியம் உனக்குள்ள என்ன இருக்குது? சில பேர் பார்த்தீங்கன்னா சர்ச்சிலேயே கிடப்பாங்க. கேட்டால் நாங்கள் ட்ரஸ்டி நடத்துகிறோங்க, நாங்கள் அதை செய்கிறோங்க, நாங்கள் இதை செய்கிறோங்க. எதையா செய்யுங்க, சுவிசேஷம் ஏங்க அறிவிக்கல? அல்லேலூயா. ஒரு மனுஷன் வெளியே போகும்பொழுது அவன் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறானோ கர்த்தரை ரட்சிக்கிறார். அவன் கேட்கறான்னு கேட்கலையோ, நம்ம பகுதி அதுதான். சொல்லி பாருங்க, என்றைக்காவது ஒரு நாள் அந்த வசனம், அந்த விதை அவனுக்குள்ள முளைத்தெரியும். ஒரு நாளைக்கு அவன் இயேசுவை தேடி வருவான். அவன் வாழ்க்கை சீர்படும், அவனுடைய வாழ்க்கை பரிபூர்ணமாக மாறும். அதுக்காக நம்மளை கிறிஸ்துவனாக படைத்திருக்கிறார். அதை நம்ம செய்யறதே இல்லை தேவ பிள்ளைகளே.
இதில் வேறு சர்ச் மார்க்கம் வேறு, பெந்தகோஸ்து மார்க்கம் வேறு, இஎஸ்ஐ மார்க்கம் வேறு, சிஎஸ்ஐ மார்க்கம் வேறு, பிரதர் அசம்பிளி மார்க்கம் வேறு, சிபிஎம் மார்க் மார்க்கம். என்ன பிரயோஜனம் மார்க்கம் பிரித்து? ஒரே மார்க்கம் மாத்திரமே எபிரேயர் பத்தாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துடைய மார்க்கம். அந்த மார்க்கத்திலிருந்து நற்கிரிகளை செய்யுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்களும் அபிஷேகம் பெற்ற பிள்ளைகள் என்பதை மறந்து போய்விடுகிறார்கள் விடாதீர்கள். எனவே தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், உங்களுடைய வேலைஸ்தலங்கள், உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய சிறு பிள்ளை, பெரிய பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், உங்கள் ஊழியர்கள் யாவற்றை கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. God bless you. Praise the Lord.